அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மார்ச் பதினைந்திலிருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம். மார்ச் பதினைந்து என்ன முக்கிய தினம் அப்படின்னா, உலக நுகர்வோர் உரிமைகள் தினம்தான் மார்ச் பதினஞ்சு. மார்ச் பதினாலாம் தேதி தமிழ்நாடு தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பவியல் நிறுவனம் சார்பிலான பிரிட்ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாநாட்டை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அச்சத்தால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் உளவியல் ரீதியான ஆலோசனைகளுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் உதவி மைய எண்ணான நூற்றி நான்கை தொடர்பு கொள்ள சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செல்வி நாயகம் தெரிவித்துள்ளார். மார்ச் பதினான்கில் தமிழ்நாடு அங்கக வேளாண்மைக்கென தனி கொள்கையை தமிழக முதல்வர் வெளியிட்டுள்ளார். முதன்முறையாக அங்கக வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் அங்கக வேளாண்மைக்கான தனி கொள்கை குறித்த அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. தேசிய அளவில் அங்கக வேளாண்மையில் தமிழ்நாடு பதினான்காம் இடத்தில் உள்ளது. மார்ச் பதினான்கில் தமிழகத்தில் ஒரு மெகா உணவு பூங்கா, பதினாறு ஒருங்கிணைந்த குளிர்பதன கிடங்கு வசதி, பதினொன்று வேளாண் பதன தொகுப்பு, முப்பத்தி ரெண்டு வேளாண் உணவு பதன அலகுகள், ஒன்பது வேளாண் பொருள்களுக்கான உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்துதல் தொடர்புகள், இரண்டு காய்கறி விற்பனை சந்தைகள் ஆகியவற்றுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உணவுப்படுத்துதல் உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை இணையமைச்சர் பிரகலாத் சிங் பட்டேல் அறிவித்துள்ளார். தமிழக எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய பூக்குழி நாவலின் ஆங்கில மொழிபெயர்ப்பான ஃபயர் சர்வதேச புக்கர் விருதுக்கான இறுதி பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இவரே சர்வதேச புக்கர் விருதுக்கான இறுதி ப பரிந்துரை பட்டியலில் இடம்பெறும் முதல் தமிழ் எழுத்தாளர். பூக்குழி நாவலை தமிழில் இருந்து ஆங்கிலத்திற்கு அனிருத்தன் வாசுதேவன் என்பவர் மொழிபெயர்த்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கான டூம்ப் ஆஃப் செயின்ட் என்ற நாவலுக்காக ஹிந்தி எழுத்தாளர் கீதாஞ்சலி, மொழிபெயர்ப்பாளர் டெய்சி ராக்வெல் ஆகியோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இந்த விருதை வாங்கியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு தான் இவருடைய பெயர் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. நாட்டில் எழுத்தறிவு பெற்ற மாநிலங்களில் எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதத்துடன் தமிழகம் பதினான்காவது இடத்தை உள்ளது. முதல் இடத்தில் கேரளாவும் கடைசி இடத்தை பீகாரும் பிடித்துள்ளது.
பள்ளிக்கல்வியின் அனைத்து நிலைகளிலும் குழந்தைகளின் கற்றல் திறனை மேம்படுத்தவும், கல்வியில் பாலின மற்றும் சமூக இடைவெளிகளை போக்கவும் முழுமையான கல்வி திட்டம், அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் முடிவில் நாட்டின் ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதத்தை எண்பது சதவீதம் அளவிற்கு உயர்த்தவும், எழுத்தறிவு பாலின இடைவெளியை பத்து சதவீதம் அளவுக்கு குறைக்கவும் இலக்கு நிர்ணயம். சுரேகா யாதவ் புதிதாக அறிமுகம் செய்த வந்தே பாரத் ரயிலை இயக்கிய முதல் பெண் ஓட்டுநர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்தியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் என்ற பெருமையை இவர் பெற்றிருந்தார். இப்போ வந்து வந்தே பாரத் ரயில் ஓட்டுனதால இதுலேயும் இவங்க வந்து முதல் பெண்மணி அப்படிங்கிற பெயரை வாங்கியிருக்காங்க. மேலும் ஆசியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் அப்படிங்கிற பெருமையும் இந்த சுரேகா யாதவுக்கு கிடைச்சிருக்கு. மகாராஷ்டிராவின் சோலாப்பூரிலிருந்து மும்பை சத்ரபதி சிவாஜி நிலை ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் வந்தே பாரத் ரயிலை இவர் இயக்கினார். நாட்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டில் பதினான்கு புள்ளி ஆறு லட்சம் பேராக இருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினைந்து புள்ளி ஏழு லட்சமாக உயர்ந்துள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் எனப்படும் ஐசிஎம்ஆர் நடத்திய ஆய்வின்படி நாட்டில் ஏற்படும் உயிரிழப்புகளில் இருபத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீதம் இதய நோய்களால் ஏற்படுவதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். ஐசிஎம்ஆர் பல்வேறு ஆய்வுகளை நடத்தி இந்தியா தேசத்தின் ஆரோக்கியம் என்ற அறிக்கையை சமர்ப்பித்தது. ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்கள் முப்பது வயதிற்கு மேற்பட்டவர்களை பரிசோதித்து பொருத்தமான சுகாதார வசதிகள் பரிந்துரைக்கப்படுகிறது. ஃபிட் இந்தியா இயக்கம், யோகா தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் ஆயுஷ்மான் அமைச்சகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்தோ பசிபிக் பகுதியில் அதிகரித்து வரும் சீனாவில் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஆஸ்திரேலியாவுக்கு அணுசக்தியில் இயங்கும் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களை வழங்குவதற்கான திட்டத்திற்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா இடையிலான ஆக்ஸ் கூட்டணி ஒப்புதல். உலக அளவில் பெண்களுக்கு சம சட்ட உரிமைகளை வழங்கும் நாடுகளில் பெல்ஜியம், கனடா, டென்மார்க் ஆகியன முறையே முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. இந்த பட்டியலை சொன்னது உலக வங்கி சொல்லியிருப்பாங்க. இப்பட்டியலில் இந்தியா எழுபத்தி நாலு புள்ளி நாலு புள்ளிகளை பெற்றுள்ளது.
அடுத்ததாக மார்ச் பதினாறாம் தேதி நடந்த நிகழ்வு. முக்கிய தினம் என்ன அப்படின்னா நோய் தடுப்பூசி தினம். அடுத்தது மார்ச் பதினைந்தில் சென்னையில் அரும்பாக்கத்தில் உள்ள அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனையில் உலக யுனானி தின விழா நடைபெற்றது. யுனானி மருத்துவம் என்பது கிரேக்க அரபிய வைத்திய முறையாகும். மார்ச் பதினாறில் எண்ணும் எழுத்தும் திட்டத்தால் குழந்தைகளை ஆசிரியர்களிடம் ஏற்பட்டுள்ள தாக்கத்தை பொதுமக்கள் பெற்றோரிடையே எடுத்து செல்லும் வகையில் எண்ணும் எழுத்தும் கற்றலை கொண்டாடுவோம் என்ற தலைப்பிலான சிறப்பு நிகழ்ச்சிகள் தொடங்க உள்ளது. தமிழகத்தில் குழந்தைகளுக்கிடையே ஏற்பட்ட கற்றல் இடைவெளிக்கு தீர்வு காண ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் தொலைநோக்கு பார்வையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை எட்டு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் பெற வேண்டும் என்பதாகும். சென்னையில் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. வண்டலூர் கிரசன்ட் உயர் தொழில்நுட்ப கல்வி வளாகத்தில் மத்திய அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் ஜி டுவெண்டி டிஜிட்டல் இந்தியா கூட்டமைப்பு கருத்தரங்கு நடைபெற உள்ளது. மார்ச் பதினைந்து இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வை எதிர்த்து போரிடுவதற்கான உலக நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகத்தில் பதினேழாயிரம் சாலை விபத்துகளும் பத்தொன்பதாயிரம் தற்கொலைகளும் பதிவாகியுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் தமிழக முதல்வர் கொண்டு வந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தின் கீழ் அதிக விபத்துகள் நிகழும் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் கண்டறியப்பட்டு அதன் அருகில் இருக்கும் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மருத்துவமனைகளில் உடனடியாக விபத்து சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அளிக்கப்படும் சிகிச்சைகளுக்கு அரசே ரூபாய் ஒரு லட்சம் வரை வழங்கும் வகையில் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மனம் என்னும் திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எழுத்தாளர் சிவசங்கரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் சரஸ்வதி சம்மன் விருது அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான சூரிய வம்சம் நினைவலைகள் என்ற நூலுக்காக இவ்விருது அவருக்கு வழங்கப்படுகிறது. தமிழில் ஏற்கனவே இந்திரா பார்த்தசாரதி, ஆ ஆ மணவாளன் ஆகியோர் இவ்விருதினை பெற்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் முதல் கே கே பிர்லா அறக்கட்டளை சார்பில் சரஸ்வதி சம்மன் விருது வழங்கப்பட்டு வருகிறது.
பசுமை நெடுஞ்சாலை கொள்கையின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி வரையில் மூணு புள்ளி நான்கு நான்கு கோடி மரங்கள் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் நடப்பட்டுள்ளன என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பசுமை நெடுஞ்சாலைகள் கொள்கை ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மார்ச் பதினைந்தில் இந்திய தொழிலக கூட்டமைப்பின் கூட்டுறவு உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மத்திய சுகாதார அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் ஒட்டுமொத்த உலகின் அணுகுமுறை அவசியம். இந்த விஷயத்தில் வசுதைவ குடும்பகம் என்ற தத்துவத்துடன் இந்தியா முன்னிலை வகிக்கும் நேரம் இது என்று தெரிவித்துள்ளார். ஜி டுவெண்டி நாடுகளின் கல்வித்துறை தொடர்பான கூட்டம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் நடைபெற்றது. ஏப்ரல் இருபத்தி எட்டில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டம் டெல்லியில் நடக்க உள்ளது. இந்தியா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமையை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் ஏற்றது. இதன் உறுப்பு நாடுகள் China, India, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Pakistan, Tajikistan, Uzbekistan. India, Japan, America இணைந்து நடத்தும் மலபார் கூட்டு கடற்படை பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலியாவும் இணைந்து நடத்தும் என ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பேனசி அறிவிப்பு. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக எரிக் கார்செட்டி புதிதாக நியமனம். அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்தியாவுக்கான தூதராக இருந்த கென்னத் ஜெஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவி விலகினார். மார்ச் பதினாறில் தில்லியில் மகளிருக்கான பதிமூன்றாவது உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் தொடங்குகிறது. இப்போட்டியை இந்தியா நடத்துவது மூன்றாவது முறையாகும். அடுத்து மார்ச் பதினேழில் நடந்தவை. இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் இதுவரை ஒன்றரை லட்சம் பேர் பயன் அடைந்துள்ளனர். இன்னுயிர் காப்போம் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மார்ச் பதினாறு டு இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கேரளம், தமிழ்நாடு, லட்சத்தீவு ஆகியவற்றில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மார்ச் பதினாறு கொச்சிக்கு சென்ற குடியரசுத் தலைவர் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்தை பார்வையிட்டார். இந்திய கடற்படையின் பயிற்சி பள்ளியை பார்வையிட்ட பிறகு ஐஎன்எஸ் துரோணாச்சாரியா கப்பல் படைத்தளத்துக்கு குடியரசுத் தலைவர் தலைவர் விருது வழங்கினார்.
மார்ச் பதினாறில் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்தக்கோரி தேசிய மாநாடு கட்சியின் தலைவரும் மக்களவை எம்பியுமான ஃபரூக் அப்துல்லா தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர்கள் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்தனர். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி வந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவு முன்னூற்றி எழுபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீக்கப்பட்டதை அடுத்து ஜம்மு காஷ்மீர், லடாக் என இரு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸின், அதாவது இதை தான் சுருக்கமாக டிசிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதனுடைய சிஇஓ கே கிருத்திவாசன் நியமனம். ஸ்கைட்ராக்ஸ் வெளியிட்ட உலகின் தலை சிறந்த விமான நிலையங்களின் பட்டியலில் மலேசியாவின் ஷாங்கி விமான நிலையம் முதலிடம், இரண்டாம் இடம் தோஹா விமான நிலையம், மூன்றாம் இடம் ஹெனீடா விமான நிலையம் டோக்கியோ, முப்பத்தி ஆறாம் இடத்தை டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையம் பிடித்துள்ளது. ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட ஆயுத இறக்குமதியில் இந்தியா முதலிடம். ஐக்யூ ஏர் நிறுவனம் வெளியிட்டுள்ள மாசுபட்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா எட்டாம் இடம். இரண்டாம் இடம் வந்து ஈராக், மூன்றாம் இடம் பாகிஸ்தான், நான்காம் இடம் பஹ்ரைன், ஐந்தாம் இடம் வங்கதேசம். தங்க கடத்தலில் கேரளா முதலிடம், தமிழகம் இரண்டாம் இடம், மகாராஷ்டிரா மூன்றாம் இடம். குளோபல் டெரரிசம் இண்டெக்ஸ் அறிக்கைப்படி பயங்கரவாத நடவடிக்கைகளால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஆப்கான் முதலிடம். அடுத்தது மார்ச் பதினெட்டு. சூரிய வம்சம் என்ற தன் வரலாற்று நூலுக்காக சரஸ்வதி சம்மான் விருது பெற்ற எழுத்தாளர் சிவசங்கரிக்கு முதல்வர் வாழ்த்து. மித்ரா பூங்காவிற்காக விருதுநகரின் இ குமார குமாரலிங்கபுரம் தேர்வு. பிஎம் மித்ரா அப்படிங்கிற திட்டம் பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்காவாகும். இந்திய ஜவுளி தொழிலை வலுப்படுத்தும் நோக்கில் ஜவுளி அமைச்சகத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட திட்டம்தான் இந்த பிஎம் மித்ரா. மார்ச் பதினேழில் தமிழக காவல்துறையில் பெண் காவலர் சேர்க்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவையொட்டி மகளிர் காவலர்கள் பொன்விழா ஆண்டு என்ற பெயரில் சென்னை பெரியமேடு நேரு உள் விளையாட்டு அரங்கில் விழா நடைபெற்றது. இவ்விழா தமிழக முதல்வரால் அவள் என்ற திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் உள்பட ஏழு மாநிலங்களில் மெகா ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் அறிவிப்பு. பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்காக்கள் எனப்படும் பி எம் மித்ரா திட்டத்தின் கீழ் இப்பூங்காக்கள் அமைக்கப்பட உள்ளன. பூங்கா அமைய உள்ள மாநிலங்கள் தமிழகம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் ஆறு சதவீதமாக இருக்கும் என கிரிசில் நிறுவனம் அறிவித்துள்ளது. சாட்ஜிபிடிக்கு போட்டியாக எர்னி எனும் மென்பொருளை சீனா அறிமுகம் செய்துள்ளது. அஸ்ஸாமின் கவுகாத்தியில் கேலோ போட்டிகளில் தமிழகத்தைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ஏழு விளையாட்டு வீரர்கள் மொத்தமாக அறுபத்தி ஒன்பது பதக்கங்களை வென்றுள்ளனர். ஹாக்கி இந்தியா அமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த வீரர் விருதை மிட்ஃபீல்டர் ஹர்திக் சிங்கிற்கும், சிறந்த வீராங்கனை விருதை கோல் கீப்பர் சவீதா புனியாவுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த வளர்ந்து வரும் வீரர் விருதை உத்தம சிங்கிற்கும், சிறந்த வளர்ந்து வரும் வீராங்கனை விருதை மும்தாஸ் கானும் பெற்றனர். அடுத்ததாக மார்ச் பத்தொன்பது மற்றும் இருபதில் நடந்த நிகழ்வுகள். உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது. சென்னை பெரம்பூர் ஐசிஎஃப்பில் உருவான பதினொன்றாவது வந்தே பாரத் ரயிலை ரயில்வே வாரியத்திடம் ஒப்படைத்தது. சென்னை பெரம்பூர் ஐசிஎஃப்பில் முதன்முறையாக உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் ரயில் பதினெட்டு என்ற நவீன விரைவு ரயில் தயாரிக்கப்பட்டது. அதிவேகத்தில் செல்லும் இந்த ரயிலுக்கு வந்தே பாரத் ரயில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் இயக்கப்படும் வழித்தடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இது வரைக்கும் இந்த டேட்டு வரைக்கும் பத்து ரயில்கள் இயங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னா சென்னை மைசூரு, டில்லி வாரணாசி, டில்லி காத்ரா, காந்திநகர் மும்பை, தில்லி யுனா, யுனா அப்படிங்கிறது ஹிமாச்சலம் பிரதேசம் செல்கிறது. அடுத்தது பிலாஸ்பூர் நாக்பூர், மும்பை சத்ரபதி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் முனையம் டு சாய் நகர் ஷிர்டி வரைக்கும். அடுத்தது எட்டாவதாக ஹவுரா டு நியூ ஜல்பைகுரி, ஒன்பதாவதாக செகந்திராபாத் டு விசாகப்பட்டினம், பத்தாவதாக சோலாப்பூர் டு மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம் வரைக்கும்.
பிப்ரவரி மாதத்திற்கான வானவில் மன்றம் போட்டிகள் சென்னையில் தொடங்கப்பட உள்ளன. இந்த வானவில் மன்றம் தொடங்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பித்தாங்க. எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் என்பதை அடிப்படை முழக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த வானவில் மன்றம். குஜராத்தில் ஏப்ரல் பதினேழு டு இருபத்தி ஆறு வரை சௌராஷ்டிரம் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காசி தமிழ் சங்கமத்தை அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சியாக சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் தொடங்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினெட்டு முதல் டிசம்பர் பதினாறு வரை வாரணாசிக்கும் தமிழகத்துக்கும் இடையேயான பழங்கால கலாச்சார நாகரிக தொடர்பை புதுப்பிக்கும் காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவிலுள்ள மயூர்பஞ்ச், லடாக் ஆகியன டைம் இதழ் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் உலகின் மிக சிறந்த ஐம்பது இடங்களுக்கு இடம்பெற்றுள்ளது. முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி செலவில் இந்தியா வங்கதேசம் இடையிலான எல்லை கடந்த முதல் எரிசக்தி குழாய் அமைப்பை நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழாய் நுமலிகார் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை முனையம், அதாவது அஸ்ஸாமில் உள்ள இந்த நுமலிகார் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை முனையத்திலிருந்து வங்கதேசத்தின் பார்பதிப்பூர் பெட்ரோலிய கழக பணிமனை வரை செல்கிறது. சத்தீஸ்கர் மாநில அரசு புதிய நக்சல் ஒழிப்பு கொள்கையை வகுத்துள்ளது. குஜராத் மாநிலம் ஜூனாகத்தின் வேளாண் உற்பத்தி சந்தை கமிட்டியின் கிசான் பவன் கட்டடத்தை அமித்ஷா திறந்து வைத்தார். உலக அளவில் மனவிரக்தியில் தற்கொலை செய்து கொள்பவர்களின் பட்டியலில் இந்தியா இருபத்தி எட்டு சதவீதத்துடன் முதலிடம். மார்ச் பத்தொன்பதில் ஜப்பானில் நடைபெற்ற ஆசிய நடைபந்தய சாம்பியன் போட்டியில் இருபது கிலோமீட்டர் பந்தயத்தில் இந்தியாவின் விகாஸ் சிங் ஒன்று ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் ஐந்து நொடிகள் மணி நேரத்தில் பந்தய தூரத்தை கடந்து இரண்டாவது இடத்தை பெற்றார். பரம்ஜித் சிங் மூன்றாவது இடத்தை பெற்றார். Indian Wells B N P Paribas A T P W T A Masters tennis போட்டி ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேட் எப்டன் இணை சாம்பியன். மகளிர் இரட்டையர் பிரிவில் கிரஜ்சிகோவா சினியகோவா இணை பட்டம் வென்றது.
அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஒன்றில் நடந்த நிகழ்வுகள். மார்ச் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது உலக காடுகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கும் திட்டம் செப்டம்பர் பதினைந்தில் தொடங்கப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் அண்ணாவின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தில், அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல்வர் தொடங்கி வைக்க உள்ளார். அண்ணாவின் பிறந்த நாள் அன்று அன்றுதான் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் உள்ள முப்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு தொடக்க பள்ளிகளில் வரும் கல்வியாண்டு முதல் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே இத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தொடக்க பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதிதிராவிட மக்களுக்காக ரூபாய் ஆயிரம் கோடியில் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோரின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் வரும் நிதியாண்டிலிருந்து அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எனும் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். கடல் மாசுபாட்டை குறைத்து அதன் சூழலை பாதுகாக்க ரெண்டாயிரம் கோடியில் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தை உலக வங்கி நிதியுடன் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தமிழக அரசு செயல்படுத்தப்பட உள்ளது. ஈரோட்டின் அந்தியூரில் அந்தியூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டங்களில் எண்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஹெக்டேர் வனப்பரப்பில் தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் அமைக்கப்பட உள்ளது. சேலத்தில் ரூபாய் எண்ணூற்றி எண்பது கோடியில் நூற்றி பத்தொன்பது ஏக்கரில் புதிய ஜவுளி பூங்கா அமைக்கப்படும். சென்னை மியூசிக் அகாதமியின் நிகழாண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது, நிருத்திய கலாநிதி, சங்கீத கலா ஆச்சார்யா விருது, டி டி கே விருது மற்றும் இசை அறிஞர் விருதுக்கு விருதாளர்கள் தேர்வு. சங்கீத கலாநிதி விருது பாம்பே ஜெயஸ்ரீ கர்நாடக இசை பாடகிக்கும், நிருத்திய கலாநிதி விருது வசந்தலட்சுமி நர நரசிம்மாச்சாரி பரதநாட்டிய கலைஞருக்கும், சங்கீத கலா ஆச்சார்யா விருது பால்குளங்கரா அம்பிகா எனும் கேரளா நபருக்கும், சங்கீதா கலா ஆச்சார்யா விருது கே எஸ் காளிதாஸ் எனும் மூத்த மிருதங்க வித்துவானுக்கும் வழங்கப்பட்டது. மார்ச் இருபதில் இந்தியா ஜப்பான் இடையேயான ஆண்டு மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. ஜி டுவெண்ட்டிக்கு ஜப்பான் தலைமை வகித்து வருகிறது.
சாரி ஜி செவனுக்கு ஜப்பான் தலைமை வகித்து வருகிறது. ஜி டுவெண்ட்டிக்கு இந்தியா தலைமை வகித்து வருகிறது. பிரிட்டனின் முப்பத்தி ஆறு செயற்கைக்கோள்களை எல்விஎம் கனரக ராக்கெட் மூலம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டம். ஜிஎஸ்எல்வி ராக்கெட்டின் கனரக வகையான L V M three G S L V mark three மூலம் மேலும் முப்பத்தி ஆறு செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட உள்ளன. ஆசிய பில்லியர்ட்ஸ் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி ஐந்துக்கு ஒன்று என்ற கணக்கில் பிரிஜேஷ் தமானியை, அதாவது இவர் இந்தியர் இந்தியர் வீழ்த்தி சாம்பியன். ரெண்டு பேருமே இந்தியர் தான். அப்போது பங்கஜ் அத்வானி வந்து பிரிஜேஷ் தமானியை வீழ்த்தி சாம்பியன் ஆனார். ஜப்பானில் நடைபெற்ற ஆசிய நடைப்பந்தய போட்டியில் ஆடவருக்கான இருபது கிலோமீட்டர் பிரிவில் இந்தியாவின் அக்ஷ்தீப் சிங் தங்கம் வென்றார். மகளிர் பிரிவில் இருபது கிலோமீட்டர் பிரிவில் பிரியங்கா கோஸ்வாமி வெண்கலம் வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்ற இண்டியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயின் இளம் வீரர் கார்லோஸ் அல்கராஸ், கஜகஸ்தானின் எலானா ரைபாகினா சாம்பியன் பட்டம் வென்றனர்.